ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் நினைக்கும் உனக்கு நல்ல எதிர்காலத்தையும் நல்ல முன்னேற்றத்தை தர உன் வீடு தேடி உன் வாராகி அம்மா வந்திருக்கிறேன். தங்கமே, உனக்காக உனக்கு நல்ல செய்ய வந்திருக்கிறேன். உனக்கு நல்லது செய்ய வந்த என்னை உள்ளே அழைப்பாயா என் தங்க பிள்ளையே? எந்த நேரமும் உன் கஷ்டங்களை நினைத்து கொண்டு உன் முகம் சிரிப்பு இல்லாமல் இருப்பதைக் கண்டேன். அதற்காகத்தான் உனக்கு சந்தோஷத்தை தரப்போகிறேன் உன் வாழ்க்கையில் உன் வாராகி அம்மன். தங்க பிள்ளையே, வாய்விட்டு சிரித்தாலே உன் மனதில் இருக்கும் எல்லாம் மறைந்துவிடும், எல்லாம் காலப்போக்கில் சரியாகிவிடும் என்று நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். இதையெல்லாம் நினைத்து கொண்டு கலங்கி நிற்கக்கூடாது, சோர்ந்து விடக்கூடாது. என் தங்கமே, உன்னை கண்டு பொறாமை பிடிப்பவர்களையும் நீ நன்றாக நல்ல நிலையில் வரக்கூடாது நினைப்பவர்களையும் உன் வாராகி அம்மா அவர்கள் நினைக்கும் எண்ணங்கள் அதை அவர்களுக்கே திருப்பி கொடுப்பேன். அதனால் அவர்களை நினைத்து கொண்டு இப்படியெல்லாம் மனிதர்கள் இருக்கிறார்களே என்று கோபப்படவும் வேண்டாம், கவலைப்படவும் வேண்டாம். என் தங்க பிள்ளையே, உன் மனதை காயப்படுத்தி பார்ப்பவர்களையும் உன்னை கண்டு பொறாமை பிடிப்பவர்களையும் அவர்களுக்கு ஓர் பாடத்தை கற்றுக் கொடுத்து அவர்கள் நினைக்கும் எண்ணங்கள் தவறு என்று உணர வைப்பேன். என் தங்கமே, தேவையில்லாமல் உன் மனதில் பயமும் தயக்கமும் இருக்கக்கூடாது. இந்த பயம் உன்னை எந்த செயல்களையும் செய்ய விடாமல் தடுக்கும். நான் இருக்கும்போது தேவையில்லாமல் பயப்படக்கூடாது. என் தங்கமே, நீ யாருக்காகவும் எதற்காகவும் பயப்படக்கூடாது. உன் அம்மா வாராகி நான் இருக்கிறேன் என்று என்னை நினைத்து கொண்டு நீ செய்ய வேண்டிய வேலைகளை தைரியமாக செய்யப்பார். என் தங்க பிள்ளையே, சில பேர் தவறு செய்துவிட்டு பாவத்தை சேர்த்து கொள்கிறார்கள். பாவத்தின் பலன் அவர்களுக்கு வந்து சேரும் என்பது கூட தெரியவில்லை.
உனக்கு தவறு செய்துவிட்டு என்னை மன்னித்துவிடு அம்மா என்று சொல்கிறார்கள். அந்த தவறை மறுபடியும் மறுபடியும் செய்துவிட்டு என்னிடம் மன்னிப்பு கேட்கிறார்கள். அவர்களுக்கு தெரியவில்லை, தப்பு செய்துவிட்டு கடவுளிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டால் எல்லாம் சரியாகிவிடும் என்று தப்பாக நினைக்கிறார்கள். நான் மன்னித்தாலும் அவர்கள் செய்த தவறுக்கு பாவத்தை சேர்த்து வைத்து அதன் பின் வரும் பிரச்சனைகள் வரும் தெரியவில்லை அவர்களுக்கு. காலம் பதில் சொல்லும் என் தங்கமே. எப்போதும் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய தைரியத்துடன் உன் முயற்சிக்கானதை நீ செய்து கொண்டு உன் வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். உன் வாழ்க்கையில் எதுவும் சரியாக நடக்கவில்லை என்று கவலைப்படாதே. நிச்சயமாக உன் வாழ்க்கையை சிறப்பாக, உன் வாழ்க்கையை நல்லபடியாக மகிழ்ச்சியாக மாற்றுவேன் என் தங்க பிள்ளையே. உன் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்களையும் மனவேதனைகளையும் நான் விரட்டி விடுவேன். நான் தரும் பொக்கிஷத்தை பெற தயாராக இரு. உனக்கு எது கிடைக்கவில்லையோ அதை பற்றியே பேசிக்கொண்டிருக்காதே தங்கமே. அதை திரும்ப திரும்ப நினைத்து கிடைக்கவில்லையே என்று நீ சொல்லும்போது உனக்கு வெறுப்புத்தான் உண்டாக்கும் உன் மனதிலும் உன் வாழ்க்கையிலும். தங்கமே, கிடைப்பதை நினைத்து சந்தோஷப்படு. கிடைக்கவில்லையா அது உன் நன்மைக்கு என்று அதற்கும் சந்தோஷப்படு. தேவையில்லாததை நினைத்து கொண்டு கவலைப்படுவதை விட்டுவிட்டு எது கிடைக்க வேண்டும் அதை பற்றி பேசு. உன் வாராகி அம்மனிடம் சொல், என் வாராகி அம்மா எனக்கு இதையெல்லாம் தருவார்கள் என்று முழு நம்பிக்கையுடன் என்னிடம் கேள். நீ கேட்டது கால தாமதம் ஆனாலும் உடனே நம்பிக்கை விடக்கூடாது. நீ என்ன நினைக்க வேண்டும் தெரியுமா தங்கமே? என் வாராகி அம்மா நான் கேட்டதை என் கைகளில் தருவார்கள் என்று என்ன நம்பும்போது என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையைக் கண்டு நீ கேட்டதை விட, நீ எதிர்பார்த்ததை விட பல மடங்கு உனக்கு பொன்னும் பொருளும் தருவேன். என் தங்க பிள்ளையே, உனக்கான நல்லதை செய்து கொடுப்பேன்.
உனக்கு கிடைக்க வேண்டியதை சரியான நேரத்தில் உனக்கு கிடைக்கும். எது கிடைக்க வேண்டும், எது நடக்க வேண்டும் அத்தனையும் உன் வாராகி அம்மனிடம் சொல்லிவிட்டு நிம்மதியாக நீ இரு. நீ பட்ட கஷ்டத்திலிருந்து உனக்கு நிம்மதியான சந்தோஷத்தை தரப்போகிறேன். என் தங்கமே, நீ செய்யும் தானமும் தர்மமும் உனக்கு நன்மை என்று எப்போதும் உன்னை வந்து சேரும். நீ மற்றவர்களுக்கு உதவி செய்யும் போது, உனக்கு என்றும் உதவி தேவைப்படும் போது தானாகவே உனக்கு உதவி வந்து சேரும். உன் வாராகி அம்மன் எந்த ரூபத்திலாவது வந்து உனக்கான உதவியை நான் செய்வேன். என் தங்கமே, நீ எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் உயர்ந்து வர நினைக்கின்றாயோ அந்த அளவுக்கு கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் கடந்து தான் வர வேண்டும். பல சோதனைகளுக்கு பின் உன் சாதனை இருக்கும். உனக்கு ஏற்படும் சோதனைகளை உன் மன தைரியத்துடன் நீ கடந்து வந்துவிட்டால் நீ எதிர்பார்த்த உன் ஆசைகள், உன் விருப்பங்கள், நீ எதிர்பார்த்த வாழ்க்கையை நீ பெற்றுவிடுவாய். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வரத்தான் போகிறது. உன் நலத்திற்காகவும் உன் நன்மைக்காகவும் உன் வாராகி அம்மா நிச்சயமாக நீ எதிர்பார்த்த மாற்றங்களை கொண்டு வருவேன். என்னை தவிர உன்னை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. என் தங்கமே, உன் மனக்கவலைகளை எல்லாம் தீர்த்து உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொண்டு வருவேன். உன்னை எல்லோரும் மதிக்கும்படி உன்னை வாழ வைப்பேன். உன் வாராகி அம்மனு சொன்னது எல்லாம் நடக்கும். நிச்சயமாக நான் சொன்னது எல்லாம் நடத்தி கொடுப்பேன். நல்லதே நினை, எல்லாம் நல்லதாக நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.